காலை வணக்கம். அமெரிக்காவினுடைய போயிங் விமானமும் பிரான்சிலே செய்யப்படுகின்ற ஏர்பஸ் விமானமும் அமெரிக்காவும் சீனாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் முக்கோண பிரச்சனை ஒன்று வெடித்திருக்கின்றது. அதாவது அமெரிக்காவிலே உற்பத்தியாகின்ற போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு மேக்ஸ் எட்டு விமானங்களை வேண்டாம் என்று உலக நாடுகள் நிராகரித்து வருவது உலகறிந்த விடயம். அமெரிக்காவில் இருக்கின்ற போயிங் விமானம் ஒன்று நேற்று முன்தினம் மறுபடியும் மோட்டார் சிக்கல் அடைந்து மோட்டார் பழுதடைந்த காரணத்தினாலே புளோரிடாவிற்கு சென்ற விமானம் நடுவழியில் நிறுத்தப்பட்டு கீழே இறக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விமானம் எத்தியோப்பிய விமானம் விழுந்து உடைந்தது போல உடையவில்லை. ஏனென்றால் அதற்கு ஏற்பட்ட பிரச்சனையும் இதற்கு ஏற்பட்ட பிரச்சனையும் ஒன்றல்ல. இந்தோனேசிய விமானம் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி லயன் ஏருக்கு சொந்தமானது. இதே போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு மேக்ஸ் எட்டு விழுந்து நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் மரணமடைந்த பொழுது அதற்கும் எத்தியோப்பிய விமானத்திற்கும் ஒரே பிரச்சனை தான் இருந்தது, தானியங்கிக்கான நிகழ்ச்சி திட்டம். ஆனால் இந்த விமானத்திற்கு அது அல்ல பிரச்சனை, மோட்டார் பிரச்சனை என்று சொல்லுகின்றார்கள். எப்படியோ ஆட்கள் இல்லாமல் வந்த காரணத்தினால் விமானம் தப்பி பிழைத்தது. விபத்தை சந்தித்திருந்தாலும் சேதங்கள் பெரிதாக ஏற்பட்டிருக்காது. இந்த சம்பவம் போயிங்குக்கு பெருத்த அடியை மறுபடியும் விழுத்தி இருக்கின்றது. ஆனால் போயிங்குக்கு இதைவிட பெரிய அடி ஒன்று விழுந்திருக்கின்றது. சீனாவுடன் அமெரிக்கா வர்த்தக போரை நடத்த போய் இப்பொழுது சீன அதிபர் ஐரோப்பிய ஒன்றியம் வந்து பிரான்சிய அதிபருடன் முன்னூறு ஏர்பஸ் விமானங்களை வாங்குவதற்கான கையெழுத்தை வைத்து விட்டார். இது போயிங் நிறுவனத்திற்கு பெரும் வயிற்று கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இனிமேல் வர்த்தக போட்டியிலே அமெரிக்க போயிங் வேண்டாம், எங்களுக்கு பிரான்சிய ஏர்பஸே வேண்டும் என்று உலக நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்தை நோக்கி ஓடி வரப் போகின்றன. அமெரிக்க வர்த்தகத்தில் பேரிடி இறங்கப் போகின்றது. இந்த முன்னூறு விமானங்களும் முன்னூறு பில்லியன் யூரோக்களுக்கு விற்கப்பட இருக்கின்றது. இது பிரான்சிய பொருளாதாரத்திலே ஏற்பட்டிருக்கின்ற இன்றைய பிரச்சனைகளையும் மஞ்சள் சட்டை அணிந்தோர் போராட்டத்தையும் ஒரு மூக்கு பொடி போட்டது போல பிரான்சிய அதிபர் தீர்த்து விடுவதற்கு வசதியாக பெரும் வருமானம் ஒன்று வந்திருக்கின்றது. இது மாத்திரம் அல்லாமல் இருபத்தி எட்டு ஒப்பந்தங்களை எழுதியிருக்கின்றார். இந்த இருபத்தி எட்டு ஒப்பந்தங்களில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சக்தி வள ஒப்பந்தம் முக்கியமானது. ஜெர்மனிய சான்சலர் ஏஞ்சலா மேர்க்கல், ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் டொனால்ட் டுஸ்க் ஆகியோர் எல்லாம் சீன அதிபரை போய் சந்தித்து சீனாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் வர்த்தகத்தில் ஒன்றாக இணைந்து விட்டன என்று பிரகடனம் செய்திருக்கின்றார்கள். இது பிரிட்டனுக்கு பேரிடியாகும். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்திருந்தால் இந்த இருபத்தி எட்டு ஒப்பந்தங்களில் சில ஒப்பந்தங்கள் பிரிட்டனுடன் செய்யப்பட்டிருக்கும். இப்பொழுது பிரிட்டன் அதை இழந்து விட்டது. ஐரோப்பிய ஒன்றியம் பெரிய வருமானத்தை பெற்றிருக்கின்றது. அமெரிக்கா மௌனமாக இருக்கின்றது. இதனால் அமெரிக்காவினுடைய போயிங்குக்கு விழுந்திருக்கின்ற அடி பிரிட்டனை ஐரோப்பிய ஒன்றியம் நோக்கி கொண்டு வர வைத்தாலும் வைக்கலாம். இந்த விவகாரம் மிகவும் முக்கியமான ஒரு விவகாரமாக சர்வதேச பொருளாதார அரங்கில் பார்க்கப்படுகின்றது. போயிங்கா, எயாபஸ்சா, ஐரோப்பிய ஒன்றியமா, அமெரிக்காவா, சீனாவா, பிரிட்டனா? ஐரோப்பிய ஒன்றியத்துடன் யார் இணையப்போவது? பிரிட்டன் விலகினால் அந்த இடத்தை நிரவல் செய்ய சீனா தயார். இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியம் வந்துவிட்டது. இதுதான் பிரிட்டனுக்கு ஏற்பட்டிருக்கின்ற புதிய பொருளாதார நெருக்கடி. என்ன நடக்கப் போகின்றது பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மதிய செய்திகளில் சந்திக்கலாம். வணக்கம் அன்பு உறவுகளை.